Hello, welcome welcome to Tell Tale Sudhama. Backgammon அப்படிங்கிற கேம் வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பேக் கேமான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு போர்டு நம்ம விளையாடக்கூடிய ஒரு கேமு ஆன்லைனில் விளையாண்டுட்டு இருக்கோம். அதோட ரூல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பேக் கேமானுக்கு பின்னாடி என்ன ஹிஸ்ட்ரி? இந்த பர்டிகுலர் கேம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருஷமாக எந்த அந்த அதோடைய ரூல்ஸில் எந்த சேஞ்சஸுமே இல்லாமல் நம்ம விளையாண்டுட்டு இருக்கிற ஒரு கேமாக இந்த இருக்குது. இந்த பேக் கேமான்னு பார்த்தீங்கன்னா கேம் ஆஃப் சென்னட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேமு ஈஜிப்டில் விளையாண்டுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அந்த கேம் கூடயும் அப்புறம் இந்தியாவில் பச்சீசி அப்படிங்கிற அந்த கேமோடையும் இந்த பேக் கேமான் லிங்க் ஆயிருக்கு. ஸோ நான் இப்போ மென்ஷன் பண்ண இந்த ரெண்டு கேமுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து கேமு. இதை பற்றின ரூல்ஸும் நான் கூடிய விரைவில் போடுவேன். ஸோ நான் இப்போ காமிக்கிற ஒரு இமேஜ் வந்து thousand two hundred and eighty டூவில் ஒரு கிங் வந்து இந்த பேக் கேம் ஆன் கேம் விளையாண்டுட்டு இருக்கிற இந்த இமேஜ் பார்க்க முடியுது. ஸோ இதுலேருந்து நமக்கு தெரியுது அந்த பேக் கேம் ஆன் எவ்வளோ பழைய ஒரு கேம் வந்து இப்போது மாடர்ன் வெர்ஷன் நம்ம வந்து இப்போ விளையாண்டுட்டு இருக்கோம் இதை அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி பல வருஷன் பார்க்கும்போது மெயினான இப்போ பேக் கேம் ஆன் எங்கேருந்து வரப்படுதுன்னு சொல்கிறாங்கன்னா ஈரானில் பர்ஷியா அப்படிங்கிற அந்த இடத்துல, பர்ஷியா தான் இப்போ ஈரானாக இருக்குது, அந்த இடத்துல இருந்து தான் அது வந்து நேட்டிவ். பேக் கேம் ஆன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மித் அரவுண்ட் the வேர்ல்டில் வந்து இது வந்து கனெக்ட் பண்ணுறாங்க. அதில் வந்து ஏன்ஷியன்ட் ரோமு, அதுக்கப்புறம் பர்ஷியா, அதுக்கப்புறம் நம்மளோட இந்தியா, இதில் இருக்கிற நிறைய மித்தில் வந்து இந்த கேம் வந்து பர்டிகுலராக மென்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறதும் நம்ம பார்க்கலாம். ஸோ வெஸ்டர்ன் ட்ரெடிஷன் படி அவங்க என்ன பிலீவ் பண்ணுறாங்கன்னா ட்ராஜன் வார் அந்த டைமில் வந்து இந்த back game game on introduce ஆனதாக ஸோ அவங்க வந்து அதை கிளைம் பண்ணுறாங்க.